கிராண்ட்மா, நாங்க வந்துட்டோம். நானும் இங்கதான் இருக்க போறேன். ஜாலியா இருக்கும். என் கிராண்ட்மா கிராண்ட்மா அப்பா கூட நான் இருப்பேன், கதை பேசுவேன், ஜாலியா இருக்கும். எனக்கு கதை சொல்லுவீங்களா?
கதை வேணாமா? உனக்கு என்ன கதை வேணாலும் உங்க பாட்டி சொல்லுவேன், சரியா? வாப்பா வா. அஞ்சலி எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? வாப்பா உள்ள வாங்க.
ஆ வரோம் மம்மி. மம்மி டாடி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தே ஃபைவ் இயர்ஸ் மேல ஆச்சுல்ல, லைஃப்லாம் மாறி போச்சு.
சந்தோஷம், நீ எப்படி இருந்த? இப்படி ஆயிட்டே சந்தோஷம். உன்னை பார்க்காட்டாலும் தூர தொழில்னாலும் என் பிள்ளை எங்கேயோ நல்ல சந்தோஷமா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கானே நினைச்சிட்டு இருந்தமே. என்ன பாச்சு, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு உன்னை இப்படி பாக்குறதுக்கு.
அழாதீங்க மம்மி, அழாதீங்க. லைஃப்ல அப் அண்ட் டவுன் வரும்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்பவுமே மேலேயே பறந்துட்டு இருந்தாலும் என்னவோ எனக்கு எதுவுமே தெரியாம போச்சு. கீழே விழுந்ததுனாலதான் இப்ப புரியுது, வாழ்க்கையில எல்லாமே இருக்கும், சந்தோஷம் மட்டுமே நம்ம லைஃப் கிடையாது, கஷ்டமும் வரும், அதையும் நம்ம ஃபேஸ் பண்ண படிச்சுக்கணும். சாரி மேம், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். தம்பிக்கு கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்க, இன்வைட் பண்ணீங்க, ஒரு ஃபோன் கால் கூட அட்டன் பண்ணி பேச முடியாத நிலைமையில ஆயிட்டேன். போட்டோஸ் அனுப்பியிருந்தேன், எல்லாம் பார்த்து தம்பிக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சில்ல. தம்பி எங்கம்மா?
எப்பா ஓவர் சீனா இருக்கு. இப்படிலாம் இங்க இருக்கிறது வர அடிக்கடி இந்த சீன் நடக்குதுன்னு சொல்லிதான் இங்க இருந்து இவரை இழுத்துட்டே ஃபாரின் போனோம். நம்ம நிலைமை மறுபடியும் இவங்கள்ட்டே வந்து நிக்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய? ஷோ, தினமும் நீ இந்த மாதிரி சீன்லாம் பார்க்கணுமே, என்ன பண்ண?
என்ன விஜி, வந்தவங்கள்ட்ட அழுதுகிட்டு இருக்க, உன்னை பார்த்தா அவனும் அழுறானா? குழந்தை வேற இருக்கு, அதுவும் அழும். எதுக்கு வா, எல்லாம் நடந்ததெல்லாம் ஏதோ கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு நம்ம பிள்ளை நம்ம கூட வந்து சந்தோஷமா இருக்கானா அதான் பாக்கணும். சந்தோஷ் அழாத, அப்பா அம்மா இருக்கும், எந்த நிலைமையிலும் உன்னை விட்டுற மாட்டோம் சரியா? நீ எப்பவுமே மேலதாண்டா இருப்ப, கீழே வர்றதுக்கு இந்த டேடி விட மாட்டேன், ஓகேவா? வாங்க உள்ள வாங்க.
கிராண்ட்பா கிராண்ட் மதர் அழுறதுனாலதான் டாடியும் அழுறாங்க. நானும் அழ மாட்டேன். நான் எப்பவுமே போல்டா இருப்பேன். எங்க டாடி எப்பவுமே எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் போல்டா ஃபேஸ் பண்ணணும்னு நிறைய கத்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, கராத்தேலாம் எனக்கு தெரியும். கிராண்ட்மா அழாதீங்க, இன்னும் அழுது டாடியும் அழ வச்சீங்க கராத்தே ஃபைட் காமிக்க வேண்டியது இருக்கும்.
ஐயோ, என் பேத்தி கராத்தேலாம் படிச்சிருக்காளா? இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. உன் கராத்தேல எந்த காமிச்சிடாத, பாட்டிக்கு உடம்பு இத்து நூலா போச்சு. வேணா உன் சித்தப்பா வருவான், அவன் இந்த கராத்தே சொல்லிக் கொடு சரியா? அவன் ஒழுங்கா எஞ்சிக்கவே மாட்டேங்கான். காலையில ஒன்பது மணி நேரம் தூங்குறாமா. நீ தான் உன் சித்தப்பா டெய்லி எழுப்பி விடணும் சரியா? இங்க பாருமா அஞ்சலி, நடந்ததெல்லாம் போகட்டு, இனி நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க சரியா? வா உள்ள வா, வாடா. உன் தம்பி ஒய்ஃப் உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாடா. அடிக்கடி சொல்லுவா, அத்தானுக்கு அக்காக்கெல்லாம் பேசணும் பேசணும்னு. நான் அதுக்காகவே போன் போடணும்னு நீங்க எடுக்க மாட்டீங்க. இப்ப பார்த்து ஆச்சரியப்பட போற. இங்க பாருங்க, அங்க எப்படி இருந்தனோ அதே மாதிரிதான் நான் இங்க இருப்பேன். சும்மா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், புடவை கட்டு, அங்க போக கூடாது இங்க போக கூடாது, காசு கையில தர மாட்டேன், ஏடிஎம் தர மாட்டேன், அப்படி ஏதாவது சொன்னீங்க நடக்குது வேற. அதையும் சொல்லிட்டேன். இங்க இருந்தாலே ஓவர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அதான் எனக்கு பிடிக்காம வெளிநாட்டுக்கு போலான்னு போனா என் தலையெழுத்து மறுபடியும் கடவுள் இங்கேயே கொண்டு விட்டுட்டான். ஓவரா இந்த மாதிரி அம்மாவும் பையன் சீன் போட்டுட்டு இருந்தீங்க, ம் பாத்துக்கோங்க. அப்புறம் நான் எங்க வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
இங்க பாரு, வாயை வச்சுட்டு பேசாம இரு. இங்க என்ன குடுக்குறாங்களோ அதான் சாப்பிடணும். இங்க எப்படி இருக்கான்னு சொல்லி இருக்கணுமோ அப்படிதான் நீ இருந்தாகணும். அங்க ஆடின மாதிரி இங்க ஆடின நடக்குது வேற. உன்னால தாண்டி நான் இந்த நிலைமைக்கே வந்தது. என் பாட்டு எனக்கு ஒரு லைஃப் ஸ்டைலு, என்னோட ஜாப் இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரிதான் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், குழந்தை இப்படிதான் வளர்க்கணும்னு ஒரு இதுல போயிட்டு இருந்தேன். அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, பணத்தை என் கையில கொடு, நான் ஒரே மாசத்துல கோடீஸ்வரன் ஆக்கி காமிக்கேன், அம்பானி ஆயிருவேன், அப்படி இப்படின்னு சொல்லி காசை ஃபுல்லா ஏடிஎம்ல இருந்து கிரெடிட் கார்டுல இருந்து எல்லாம் புடுங்கி nights club, parlour, shopping, mall, friends, அப்படி இப்படி எல்லா காசையும் கரியாக்கி சும்மா இருந்தவன ரீசெண்டா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் நம்ம ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுவோம், அவங்களும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிடுவோம், நீங்க அந்த ஜாப்பை பாத்துக்கிட்டாலும் நாங்க இந்த ஜாப்பை பாத்துக்கிடுவோம், அப்படி இப்படின்னு என் மைண்டை போட்டு பிரைன் வாஷ் பண்ணி இருக்கிற காசெல்லாம் அதுல இன்வெஸ்ட் பண்ணி அவன் கொண்டுட்டு ஓடி அவனை கண்டுபிடிக்க போய் பாஸ்போர்ட் விசா மிஸ் ஆகி என்னென்ன ப்ராப்ளம். உன்னால மட்டும்தான் உன்னால மட்டும்தான் நம்ம இந்த நிலைமைக்கு வந்தது காரணம். நாளைக்கு நம்ம குழந்தைக்குள்ள சேவிங்ஸ் கூட கையில இல்ல. அப்படி ஒரு நிலைமை தள்ளி விட்டுட்டு உனக்கு வாய் வேற கேக்குதா? வாய் பேசாம இருக்கணும். இல்ல எட்டம் போல் பார்க்க மாட்டேன். இந்த சந்தோஷம் சாஃப்டா அமைதியா கோவம் இல்லாதவனா தான் பாத்திருக்க. கோவப்பட்டா அவன் என்ன செய்வான்னு உனக்கு தெரியாதுல. உம் காமிக்க வச்சிடாத.
அதானே பார்த்தேன், இன்னும் பியோயா மாறலேன்னு. உங்க வீட்டுக்கு வந்தாலே போதுமே, எல்லா குணமும் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிரும். எனக்கு தெரியும். இதுக்காக தான் இங்க வரணுமா வேணான்னு ஆயிரம் மட்டும் யோசிச்சேன். ஆயிரம் மட்டும் நான் நானா தான் இருப்பேன் இப்பவும் சொல்லிட்டேன். உங்க விருப்பத்துக்கெல்லாம் என்னால ஆட முடியாது.
அக்கா அக்கா வாங்க, குளிச்சிட்டு இருந்தேனா அதான் லேட் ஆயிட்டு. வாங்கப்பா.
You are Poomari, correct? தெரியும், வாட்ஸ்அப்ல பாத்திருக்கேன். என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? உங்க ஊர் லைஃப் வில்லேஜ், எங்க டவுன் எப்படி லைஃப் ஸ்டைல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கும்? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? என் தம்பி எப்படி வச்சிருக்கான்? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? என் தம்பி கல்யாணத்துக்கு தான் வர முடியல, சாரி.
அதுக்கு என்ன தான் பரவாயில்ல, ஒவ்வொருத்தங்க சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி, அதுக்கு என்ன செய்ய. வாங்க உள்ள வாங்க, வெளியே பேசிட்டு இருக்கீங்களே, வாங்கக்கா. அவர் ஆபீஸ் போயிருக்காரு. இப்ப மாமா ஒர்க்கு அவர் தான் பாத்துக்கிட்டாரு. அவர் வர சாயந்தரம் ஆகும். யாராவது ஒரு ஆளு ஆபீஸ்ல இருக்கணும்ல, அதான் அவர் போயிருக்காரு. ஒரு ரெண்டு மூணு மட்டும் போன் போட்டாரு, அண்ணன் வந்துட்டாரா வந்துட்டாரான்ட்டு. இல்லன்னு இப்ப போன் போட்டு சொல்லுவேன், சீக்கிரம் கிளம்பி வர சொல்றேன். மத்தியானம் எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம் தான். வாங்க உள்ள வாங்க, உள்ள போய் பேசலாம். அக்கா ரொம்ப அழகா இருக்கீங்க, ஸ்டைலா. நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குக்கா. எனக்கு இவ்வளவு நாள் வீட்டுல அத்தைட்டே பேசி பேசி போர் அடிச்சுட்டு, இப்போ இனி பிரச்சனையே இல்ல. நீங்க இருக்கீங்க, குட்டி பாப்பா இருக்கா, நல்லா டைம் பாஸ் ஆகும். சரி சரி உள்ள வாங்க.
ஏய் என்ன ஏதோ கூட பிறந்த மாதிரி அக்கா அக்கான்னு சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க, நான்சென்ஸ் மாதிரி. பேர் சொல்லி கூப்பிட்டாலும் எனக்கு பரவாயில்ல, இந்த அக்கான்னு கூப்பிடுறத ஸ்டாப் பண்றியா? சுத்தமா பிடிக்கல. ஏய் என்னை யாருன்னா அக்கான்னு கூப்பிட முடியாது. என்ன அக்கான்னு கூப்பிடுறதுக்கும் சில தகுதி தராதரம்லாம் இருக்கணும். என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? எனக்கு ஒரு மேக்கப் கிட் தூக்கிட்டு வர்றது கூட ஆள் வருவாங்க. அந்த மாதிரி நான் ஆள் வச்சிருக்கேன். என் வீட்டு ஃபேமிலி ஸ்டைலும் அப்படிதான், ரொம்ப பெரிய லெவலு. ஒன்ன மாதிரிலாம் இல்ல. நீ ஆஃப்டர் வில்லேஜ்ல இருந்து வந்தவ தானே, அதுவும் ஒண்ணும் இல்லாம ஏதோ அவருக்கு பிடிச்சிட்டுன்னு கோயில் தாலி கட்டிட்டாராமா சொன்னாரு. எல்லாம் அவங்க லோக்கல் கதையெல்லாம் கேட்கவே சகிக்கல.
சரி சரி, அதெல்லாம் இப்ப நமக்கு தேவையில்லை. மொதல் அந்த லக்கேஜ் எடுத்து உள்ள வை, ரொம்ப டயர்டா இருக்கு. அப்படியே ஒரு ஃபில்டர் காஃபியும் போட்டு கொண்டு வந்துரு, சரியா?
லக்கேஜ் நான் தூக்குறதா? இல்லக்கா, வீட்ல ஒருத்தவங்க டிரைவர் வேலை பாக்குறாங்க. அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகும். அவங்க வந்தா நானே எடுத்து வைக்க சொல்றேன்.
ஏன் மேடம் லக்கேஜ் தூக்க மாட்டீங்களோ? உங்க வீட்டுல தான் தண்ணி எடுக்கிறதுக்கே வெளியே தான் போய் எடுக்கணும்னு கேள்விப்பட்டேன். லக்கேஜ் தூக்குறது ஒன்றும் பெரிய கேவலமான விஷயம் ஒன்றும் இல்ல. பெரிய ராஜ பரம்பரை மாதிரிலாம் பேசாத, சரியா? எனக்கு அந்த ஓவர் பில்டப்லாம் பிடிக்கவே பிடிக்காது சுத்தமா. ஒழுங்கா லக்கேஜ் எடுத்துட்டு வா. என்னோட திங்ஸ்லாம் அதெல்லாம் இருக்கு. இன்னும் அவன் எப்ப வந்து எப்ப என் திங்ஸை கொண்டு உள்ள வைக்கிறதுக்கு? மேக்கப் கிட்லாம் பார்த்து பைய எடுத்துட்டு வா. தூக்கி கீழே எதுவும் போட்டுறாத, எல்லாம் காஸ்ட்லி ப்ராடக்ட்.
எப்பா வந்து வீட்டுக்குள்ள கூட ஏறல, அதுக்குள்ள என்ன வாய் பேசுறாங்க. எப்பா இவங்கள்ட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் போல. அத்தை இப்பதான் புரியுது, அவங்க வராம அங்க இருக்கதே ரொம்ப பெட்டர்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நம்ம தான் வந்தா நல்லா இருக்குமே, நம்ம துணைக்கு ஆள் இருக்குமே நினைச்சோம். வந்தால தெரியுது. எப்ப பாப்பா உடம்பு ஃபுல்லா வாயா இருக்கு. இது கூட எப்படி நான் குப்பை கொட்ட போறேன்னு தெரியலையே. சரி பாத்துக்கலாம், எவ்வளவோ பாத்துட்டோம். கிராண்ட்பா, நான் ஒரு விடுகதை உங்கள்ட்ட கேட்பேன். நீங்க அதுக்கு ஆன்சர் கரெக்டா பண்ணீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன் டாடிட்ட சொல்லி. ஓகேவா? கேட்கட்டுமா? இந்த விடுகதை நிறைய வாட்டி கேட்டேன், யாருக்குமே தெரியல. எங்க ஸ்கூல்ல உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்க சொல்றீங்களான்னு பார்க்கலாமே. தட்டு மேல தட்டு, தாமரை மொட்டு, இந்த கதையை அழைச்சவங்களுக்கு இங்கிலீஷ் மெட்டு, இல்ல இல்ல இங்கிலீஷ் பொட்டு.
என் செல்லம், என் தங்கம், தாத்தாட்ட விடுகதை கேட்கறதுக்கு யூஎஸ்ல இருந்து வந்திருக்கா. என் செல்ல பிள்ளை. விடுகதை கேட்டா ஓகே, தாத்தாக்கு ஆன்சர் தெரியுமா தான் தெரியலையே பட்டு. தட்டு மேல தட்டு. விஜி, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஆன்சர் பையன் சொல்லு.
ஆ, அப்படியே ஃபோர்ஜரி பண்ணக்கூடாது. கிராண்ட்மா, ஆன்சர் தெரிஞ்சா நீங்க தான் சொல்லணும், கிராண்ட் ஃபாதர்க்கு சொல்லி கொடுக்க கூடாது. ஓகே?
எனக்கு தெரியும் ஆன்சர், நான் சொல்லட்டுமா? சொன்னா இந்த பாட்டிக்கு இந்த கணத்துல ஒரு அஞ்சு முத்தம், இந்த கணத்துல ஒரு அஞ்சு முத்தம் கொடுக்கணும், சரியா? சொல்லட்டுமா? தட்டு மேல தட்டு, அதாவது இட்லி தட்டு, இட்லி கொப்பரை. Correct answer.
Ah, அட grandma, you are very great person. Super. இதோட ஆன்சர் யாருக்குமே தெரியல. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? Your answer correct grandma. Just ten kisses.
என்ன வினிது, ஆரம்பிச்சிட்டு போல இருக்கு உன்னோட விடுகதைய. டாடி விடுகதை கேட்டிருப்பான். அப்பா அங்க எல்லாத்தையும் ஒரே விடுகதை தான். ஃபுல்லா கூகுள்ல இருந்து டவுன்லோட் பண்ணி பார்த்து பார்த்து வர்றவங்க போறவங்க ஒரு ஆளை விடுறது இல்ல, எல்லாத்தையும் விடுகதை கேட்டு அவங்கள ஒரு வழி ஆக்கிடுவா. உங்க பாட்டி நேரமே போகலன்னு சொல்லிட்டு இருந்தா. இனி அவளுக்கு நல்ல நேரம் போயிரும் என் வினித்து குட்டியோடி.
இந்த பிள்ளை ஏன் இப்படி இருக்கோ? இங்க வந்தா இங்க சாஞ்சிரும், அங்க வந்தா அங்க சாஞ்சிரும். அங்க வச்சு சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்கேன், ரொம்ப அவங்கள்ட்ட எல்லாம் மிங்கிள் ஆகக்கூடாது, வைக்க கூடாது அப்படின்னு. பாரு, அப்பம் புத்தி அப்படியே இருக்கு, பல்ல காமிச்சிட்டு நிக்கிறத.
வினித்து குட்டி, சித்தப்பா உன்னை பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டான். காலையில இருந்து பத்து மட்டும் போன் போட்டாச்சு. டூ ஓ கிளாக் லஞ்சுக்கு வருவான். வினித்து குட்டியை பாக்குறதுக்கு சித்தப்பா ஓடி வந்துருவான்.
என்ன நம்ம சொல்லி மேக்கப் பாக்ஸ் எடுக்காம வந்திருக்கா? ஏய், உன்கிட்ட சொன்னல மேக்கப் பாக்ஸ் ஒரு பேக்ல இருக்கு, பைய பத்திரமா தூக்கிட்டு வா, இருக்கிறதான் காஸ்ட்லி பொருள்னு சொன்னல, அதை எடுத்துட்டு வரல, போ போய் எடுத்துட்டு வா. ஐயோ, இவ எதுக்கு லக்கேஜ் எடுத்துட்டு இருந்தா? பூமாரி, நீ எதுக்கு லக்கேஜ் எடுத்துட்டு இருந்த? நம்ம முத்தையப்ப வந்துருவா, எடுத்துட்டு வருவான்ல, அதுக்கு நீ அவசரப்பட்டு எடுத்துட்டு வர? ஷோ, உனக்கு இதான் ஒண்ணு சொன்னா கேட்க மாட்டியே. சரி கீழே வை. அத்தை அத்தை நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன். இன்னும் முத்தையா, ராஜா, ஐயப்பன் எல்லாரும் வந்து எடுக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிரும். அதெல்லாம் முக்கியமான திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதான் நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன். மேக்கப் கிட்ட எடுக்காம வந்திருக்கா பாருங்க. மெனக்கிட்டு சொல்லிருக்கேன், மேக்கப் கிட்ட உள்ள இருக்கு, எடுத்துட்டு வான்னு பத்திரமா. அதை மட்டும் வச்சுட்டு இதை எடுத்துட்டு வந்திருக்கா பாருங்க. என்னது லக்கேஜ் எடுத்துட்டு வர சொன்னியா? அது யாருன்னு தெரியுமாமா? விக்ரமோட ஒய்ஃப், நம்ம செவன் கிடையாது. பத்தரை மணிக்கு அப்புறம் தான் முத்தையா வருவாரு. நேற்று திடீர்னு நீங்க சொன்னனால அவரு சாயங்காலமே கிளம்பி போயிட்டாரு. அவர் காலையில இன்ஃபார்ம் பண்ணேன், பதினொரு மணிக்கு வரமான்னு இருக்காரு. அவர் வந்து லக்கேஜ் எடுத்து வைப்பாருமா, நீங்க போங்க, ரொம்ப டயர்டா இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. எப்பா ரொம்ப தான் ஆத்திரம் பொத்துட்டு வருது. இப்ப நம்ம என்ன சொல்லிட்டோம் தப்பா? லக்கேஜ் தானே எடுத்துட்டு வர சொன்னோம். ம் ம் ரொம்ப தான் சீனை போட்டுக்கிட்டு. ஏய் வினிதா வாடி.
மம்மி நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. நீங்க ஃபிளைட்லயே ரெஸ்ட் எடுத்து தான் வந்தீங்க, கார்லயே ரெஸ்ட் எடுத்து தான் வந்தீங்க, இப்பவும் ரெஸ்ட் எடுக்க போறீங்க. எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு இல்ல மம்மி. நான் ரொம்ப நாள் ஆச்சு கிராண்ட்பா கிராண்ட் மதர் பார்த்து. அவங்கள்ட்ட விடுகதை, ஜோக்கு எல்லாம் பேசணும். அது இல்லாம பாட்டி கதை சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க, கதையெல்லாம் கேட்கணும். இப்போதைக்கு நான் வர மாதிரி இல்ல மம்மி, நீங்களே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சரியான அருந்த வாழால இருக்குது. ச்சே, அப்பம் புத்தி அப்படியே இருக்கு, இடத்துக்கு தக்கன மாறுறது. என்ன குமாரி, அவதான் அறிவு இல்லாம சொல்றேன்னா நீயும் தூக்கிட்டு வந்திருக்க லக்கேஜ. அவங்க வருவார்ல பதினொரு மணிக்கு வந்து எடுத்துட்டு வரல. உங்களுக்கு என்ன அதுக்கடையில ஆத்திரம் போகுதுன்னு தெரியல. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அவ எது சொன்னா நீ கேட்காத சரியா? அவள மாதிரிதான் நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்க. அவளுக்கு வேலை செய்யறதுக்கு நீ வரல. கொஞ்சம் திமிராதான் பேசுவா, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கமா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, நம்ம அக்காவுக்கு பேக் தானே. நான் அதெல்லாம் ஒண்ணுமே நினைக்கல. தப்பா நினைச்சுன்னு தூக்கிட்டு வந்திருப்பானா? எங்க அக்கா மாதிரி தானே. நான் அதெல்லாம் தப்பாவே எடுத்துக்கல. அவங்க கேரக்டர் வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு புரிஞ்சுக்கிட்டு எப்படி நடக்கணுமோ நடந்துப்பேன். நீங்க கவலைப்படாதீங்க அத்தை. ஏய் குட்டியம்மா, உன் பேரு வினிதாவா? ஓஹோ, அத்தை பேரு வீல ஸ்டார்ட் பண்றதுனால உன் பேரு வினிதா. ம் பரவாயில்ல, பேர்லாம் நல்லா தான் வச்சிருக்கியே. எனக்கு பேச துணைக்கு ஆளே இல்லாம இருந்து தெரியுமா? உம் உங்க பாட்டியும் நான் தான் பேசிக்கிட்டே இருப்போம். இப்ப நீ கிடைச்சிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அச்சித்தி உனக்கு மேக்கப் பண்ணி விடுவேன், ட்ரெஸ் பண்ணி விடுவேன், தலை கட்டி விடுவேன். நம்ம ரெண்டு கோயிலுக்கெல்லாம் போலாம். சித்தப்பா வரட்டும், மாலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். என்ன? ஐயா ஜாலி. அப்ப எனக்கு இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க. நீங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரியா? நான் உங்களை ஃப்ரெண்ட் தான் கூப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. வீட்ல எப்ப பாரு அம்மா மொபைல் வச்சிருப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது கிளப் கிளப்னு போயிருவாங்க. டாடி பாவம், காலையில போயிட்டு சாயங்காலம் வந்து அப்புறம் ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் இருக்கும், அதுவும் பார்த்துட்டு எனக்கு ஸ்கூல்ல உள்ள சப்ஜெக்ட்லாம் சொல்லியும் கொடுப்பாங்க. பாவமா இருக்கும். என்கிட்ட பேச கூட ஆளே இருக்க மாட்டாங்க தெரியுமா? இங்க எனக்கு கிராண்ட்பா இருக்காங்க, கிராண்ட் மதர் இருக்காங்க, சித்தி இல்ல இல்ல என் ஃப்ரெண்ட் இருக்காங்க, சித்தப்பா வருவாங்க. ஜாலியா இருக்கு. இனி நான் ரொம்ப ஜாலியா இருப்பேன்.
கடவுளே, நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணிட்டேன்? ஒரு கடை திறக்கலாம்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நடக்காம போயிருச்சே. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் எல்லார்ட்டையும் வீட்டுல சொல்லிட்டேனா, சேகரன்ல இருந்து அங்க வேலை பாக்குற ஆள்ல இருந்து தெரிஞ்சவங்கல இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன். ஏன் வீட்டுல கூட எல்லாரும் என்ன ஓனர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எனக்கு நான் கடை திறக்கல, அவன் ஏமாத்திட்டான்னு சொல்லும் போது மனசு கேட்கவே மாட்டுக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு. பணம் கிடைச்சிட்டு அது ஒரு விதத்துல சந்தோஷப்பட்டாலும் என்னடா நம்ம ஆசைப்பட்டது நடக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? நான் படிச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலையிலயோ ஏதாவது ஒரு கம்பெனில ஏறி இருப்பேன். படிப்பறிவும் எனக்கு இல்ல. என்ன நம்பி ஒருத்தி வந்திருக்கா, அவளை நினைச்சாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாவம் என்ன நம்பி வந்தா. இன்ன வரை நான் அவளுக்கு ஒரு குண்டு மஞ்சாணி கூட செஞ்சு போட்டதில்ல. ஆனா அவ ஒரு விசேஷம்னா காதுல உள்ளது முதல்ல கலர்ச்சி இந்தாங்க தான் அப்படின்னு கொடுக்குறா. எவ்வளவு ஒரு நல்ல பொண்ணு. அவளுக்கு கையில தினமும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க கூட என்னால முடியலையே. என்ன நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு. எனக்கெல்லாம் மீச ஒரு கேடா. என்ன பண்ணன்னு எனக்கே தெரியல. என்ன வேலைக்கு போக, டிரைவிங் படிச்சேன், அதுவும் படிச்சேன் அவ்வளவுதான். மத்தபடி எங்கிட்டு நான் போறதுக்கு ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு ஓட்டத்துக்கு படிச்சுக்கிட்டேன். வேற எனக்கு என்ன தெரியும்?
அத்தான் என்னதான் சீக்கிரமே வந்துட்டேன்? இல்ல ஒன்பது மணி ஒன்பதரை ஆகும், மணி ஆறுக்கே வந்திருக்க. என்னாச்சு, உடம்பு எதுவும் முடியலையா? என்ன ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கேன், எதுனாலும் என்கிட்ட சொல்லலாம்.
ஒண்ணும் இல்ல பொன்னி, சும்மா ஒண்ணுன்னா மனசுல ஓடிட்டே இருக்கு, அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். லைஃப்ல என்ன செய்யலாம், அடுத்த ஸ்டெப் என்னது, எப்படி முன்னேறலாம், எந்த வேலைக்கு போகலாம், அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கு.
அடா என்னத்தான் நீ எதையாவது யோசிச்சுக்கிட்டு மண்டை போட்டு குழப்பிக்கிட்டே கிடப்ப. எப்ப பாரு உனக்கு இதுவோ வேலையா போச்சு. வீடு உனக்கு என்ன வேலையே இல்ல, வேலை தொழில் இல்லாமே உட்காந்துருக்க. இந்தா காலையில போயிட்டு சாயந்தரம் வர, நம்ம தொழிலு போறது வர்றது, இதை விட என்ன வேணும் உனக்கு சொல்லு? இதுலயே நீ எவ்வளவோ சக்சஸ் பண்ணலாம் தெரியும்ல. போய் சொல்லாத, நீ எதையோ நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நம்ம மார்ஜின் ஓபன் பண்ணணும்னு நினைச்சோமே, இப்படி ஆயிடுச்சே, எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோமே, இனி என்ன செய்யறதுக்கு கேப்பாகல, நம்ம ஏமாந்துட்டோம்னு சொல்லவா, இல்ல இப்படி ஆயிருச்சு நமக்கு ஒரு தொழில் இல்லாம இப்படி இருக்கானே யாரும் எதுவும் பேசிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியான்னு எனக்கு தெரியல. அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கேன். உன் முகத்திலே எழுதி ஒட்டியிருக்க.
ஆமா பொன்னி, என்ன நினைச்சா எனக்கே வெறுப்பா இருக்கு. நான் வாழ்க்கையில தோத்துட்டேன் தோத்துட்டேன்.
நான் இனி என்ன செய்ய எனக்கே தெரியல. எதையாவது செஞ்சு மேல வந்துடும் தான் நினைக்கிறேன். ஆனா நான் ஒரு அடி எடுத்து வச்சேன் பத்தடி சறுக்கி கீழே வந்து விழுது. நான் என்ன பண்ண போறேன்? உனக்கு நான் எதுவும் செஞ்சதில்ல. இந்த கடை தொடங்கியது ரெண்டு பேர் பார்த்து நல்ல நிலைமையில மேல வரணும், நம்மளை பார்த்து சிரிச்சவனுக்கெல்லாம் மூக்குல விரல் வைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாரு, நானே தோத்து போயிட்டேன்.
அட ஏன் தான் இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்க? அழாததான். என்ன ஆயிடுச்சு இப்போ அழுத? என்ன பணத்தை இழந்துட்டியா அழுறதுக்கு? இல்ல இல்ல, பணத்தை தான் நீ அலைஞ்சு அங்கங்க தெரிஞ்சு புடுங்கிட்டு வந்துட்டில்ல, வேற என்ன? அதான் பணம் போயிருந்தாதான் நீ அழுதுருக்கணும். ஏன்னா நம்ம காசு கிடையாது, மாமாவோட உழைப்புல வந்த காசு. அதை எப்படியோ மீட்டுட்டு இல்ல, இதுக்கு நீ பெருமை தான் படணும். இதுக்கு போட்டு அழுதுட்டு இருக்க? நீ மேல வரதான் போற, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ என்ன அழுதுட்டு இருக்க? அழாத, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அதான் லைஃப்ல எவ்வளவோ இருக்குதான். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம்னு நினைச்சுக்க. வாழ்க்கையில நமக்கு விழுற ஒவ்வொரு அடியும் நம்ம ஒரு பாடமா தான் எடுத்துக்கிடணும். அதுக்குன்னு அழுதுட்டு அவங்க சிரிப்பாங்களோ இவங்க சிரிப்பாங்களோ நம்ம இவ்வளவு தானோ அப்படிலாம் நினைச்சோன்னு வையேன், மேல வரவே முடியாது. இங்க பாரு தான், தயவு செஞ்சு தோத்துட்டேன்னு சொல்லாத. வாழ்க்கையே இனிதான் நம்ம வாழ போறோம். இன்னும் ஜெயிக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. நீ ஒண்ணும் தோக்கல, அழாத. மாமாலாம் இப்படி நினைச்சிருந்தா மறுபடியும் ஒரு நிலைமையில வந்திருக்க முடியுமா? மாமா இந்த மாதிரி அழுதுட்டு ஒரு மூலையில முடங்கி இருந்தா மறுபடியும் இந்த மாதிரி பெரிய லெவலா வந்திருக்க முடியுமா? பாக்குறவன் மூக்குல விரல் வைக்கிற அளவுக்கு நடந்திருக்க முடியுமா? இன்னைக்கு பாரு, வீட்டுக்கு வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. அது இல்லாம டிராவல்ஸ் நடத்திட்டு இருக்காரு. ஊர்ல அவருக்கு இழந்த பேரை அவரே மீட்டு கொண்டு வந்து, எனக்கு ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் ஆஹ் அவன்கிட்ட சொல்லுவோம், நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஆஹ் அந்த நிலைமைக்கு அவர் கொண்டு வந்திருக்காரு. ஆஹ் அவர்லாம் இப்படி முடங்கி இருந்தா இன்னைக்கு நம்மளாம் அவரை பார்த்துருக்கவே முடியுமா என்ன? அழாத, நம்ம வாழ்க்கையில விழுற ஒவ்வொரு அடியும் நமக்கு ஒரு பாடமா நினைச்சுக்கணும். கண்டிப்பா மேல வரதான் போறோம். இப்படியே இருக்க போறது இல்ல தான். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கையை மட்டும் என்னைக்கும் தளர விடக்கூடாது, சரியா? கவலைப்படாததான். நீ இதுல தோத்துட்டேன்னு நினைக்கல, சரி தோத்ததாவே இருக்கட்டும். கடவுள் உன்னை எதுக்கு தோக்க வச்சிருக்காரு? இதை விட உனக்கு பெரிய நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுது. நல்ல ஒரு இடத்துக்கு நீ போக போற, நல்ல ஒரு வேலை உனக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம், சரியா? நமக்கு ஒரு கீழே போறோம்னா மேல வரோம்னு அர்த்தம்.
பொன்னி, நான் மேல வரணும் இல்லையோ எனக்கு தெரியல. ஆனா உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சது சத்தியமா நான் சொல்றேன், கொடுத்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் தோல்ந்து போற நேரம்லாம் எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து நீ மேல வருவடாங்கிற மாதிரி பேசுற பத்தியா எனக்கு நம்பிக்கை வந்துட்டு பொன்னி, எனக்கு நம்பிக்கை வந்துட்டு. நீ சொன்ன மாதிரி கடவுள் நம்மள்ட்ட ஒரு பொருள் வேண்டான்னா அதை விட பெஸ்டா ஒண்ணு தாராருன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பா நம்ம மேல வரதான் போறேன். பொன்னி, உனக்கு என்ன எப்பவும் பிடிக்கும்ல?
என்னத்தான் இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டேன். உன்னை எனக்கு எப்பவுமே பிடிக்கும், பிடிச்சிட்டே இருக்கும். என் அத்தான் கூடிய சீக்கிரம் நல்ல நிலைமையில வரதான் போறாரு.
சுடரே உடைந்து போகாதே, உடனே வலிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அது சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோற்றாதே. இரவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்.